This video sponsor by buymote. இந்த ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். கார், பைக் பரிசு. சிறப்பாக வேலை செய்த ஊழியர்களுக்கு அள்ளி கொடுத்த சென்னை நிறுவனம். வாங்க அதை பற்றின அப்டேட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு 25 லட்சம் மதிப்பிலான கார், பைக்குகளை பரிசாக வழங்கியுள்ளது. 14 ஸ்கூட்டர், 2 புல்லட் பைக், ஒரு கார் ஆகியவை சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக உலகமெங்கும் நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களை ஊக்கப்படுத்த பல்வேறு சலுகைகளை வழங்கும். ஆனால் இது பெரும்பாலும் ஓரிரு ஆயிரம் மதிப்பிலான வவுச்சர்களாக மட்டுமே இருக்கும். ஆனால் சில நிறுவனங்களை அதை தாண்டி சிறப்பாக வேலை செய்யும் ஊழியர்களை ஊக்குவிக்க பல சலுகைகளை வாரி வழங்குவார்கள். அப்படித்தான் சென்னையை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் கார்கள், பைக்குகள் உள்ளிட்டவற்றை அள்ளி கொடுத்துள்ளது. சென்னை சேத்துப்பட்டில் இயங்கி வரும் தனியார் லாஜிஸ்டிக் நிறுவனம் தான் இப்படி தனது ஊழியர்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கியுள்ளது. சர்வெண்ட் என்ற அந்த நிறுவனம் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நிறுவனம் தொடங்கி 2 ஆண்டுகள் மட்டுமே ஆகும் நிலையில் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களை அங்கீகரிக்கும் வகையில் கார்கள், பைக்குகள் உள்ளிட்ட பரிசுகளை அள்ளி கொடுத்துள்ளனர். நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் இதற்காக அலுவலகத்திலேயே பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி ஊழியர்களுக்கு பரிசு கொடுத்துள்ளார். அந்நிறுவனத்தின் நிர்வாகம் இயக்குனர் இதற்காக நிறுவனத்திலேயே ஒரு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளார். 14 ஊழியர்களுக்கு ஸ்கூட்டி பரிசாக வழங்கப்பட்டது. இருவருக்கு ராயல் என்ஃபீல்டு 350 புல்லட் வாகனத்தை பரிசாக தந்துள்ளனர். இது தவிர ஒரு ஊழியருக்கு காரும் கூட பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. இதை நம்பவே முடியாத ஊழியர்கள் பரிசை வாங்கியதும் திக்குமுக்காடி போனார்கள். மொத்தம் 25 லட்சம் மதிப்பில் பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்த நிறுவனம் நிர்வாக இயக்குனர் ராயன், நாங்கள் கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த நிறுவனத்தை தொடங்கினோம். 2 ஆண்டுகள் தான் ஆகிறது என்ற போதிலும் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களை நாங்கள் அங்கீகரிக்க விரும்பினோம். இதனால் ஊழியர்களுக்கு கார், பைக் ஆகியவற்றை பரிசாக வழங்கியிருக்கிறோம் என்று தெரிவித்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.